Namma bhoomi namma samy நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நம்ம பூஜை அறையில் தொடர்ந்து செய்யக்கூடிய விஷயந்தான். பொறுமையாக கேட்டுட்டு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. இந்த பூஜை அறையில் தண்ணீர் வைக்கக்கூடிய பழக்கம் எல்லாத்துக்குமே இருக்கும். இல்லைன்னா கூட இனிமேல் வைத்து பழகி கொள்ளலாம். இப்போ நம்ம சொல்கின்றோம் அல்லவா, அந்த பஞ்சபூதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. பஞ்சபூதங்கள் அப்படின்னு சொல்லும்போது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய தத்துவங்கள் அந்த பஞ்சபூத தத்துவங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த மாதிரி பஞ்சபூத தத்துவங்களிலே நீர் தத்துவம் அப்படிங்கிறத நம்ம அங்கே செம்புல வைத்து வழிபாடு செய்கின்றோம். இல்லை என்றாலும் இனி ஒரு பஞ்ச பாத்திரம் வாங்கி அதிலே நாம் நீர் ஊற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். என்ன அவ்வளவு சிறப்பு பஞ்சபத்திர பாத்திரம் அப்படின்னு அதை சொல்கிறாங்க. பஞ்சபத்திர பாத்திரம், 5 இலைகளை அதனுள்ளே மூலிகை இலை இருக்கிறதல்லவா, அதனுள்ளே போட்டு வைத்திருந்து உத்தராணிக்கரணியின் மூலமாக அந்த தீர்த்தத்தை அனைவருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அந்த 5 மூலிகைகளாவன வில்வம், வன்னி, அருகு, துளசி, வேம்பு. இந்த இலைகளை வந்துட்டு அந்த பஞ்சபத்திர பாத்திரத்திலே போட்டு வைத்திருந்து பூஜை முடிந்ததுக்கு அப்புறமா அந்த பிரசாதத்தை அனைவருக்கும் பகிர்ந்தளிப்பார்கள். சில பேர் வந்துட்டு துளசி மட்டும் போட்டு வைப்பார்கள், சில பேர் வில்வம் மட்டும் போட்டு வைத்து அதை பருகுவார்கள். தவறில்லை. ஆனால் பூஜை அறையில் கட்டாயமாக ஒரு செம்பு பாத்திரம், அந்த செம்பு பாத்திரத்திலே நீர் ஊற்றி ஏதேனும் ஒரு மூலிகையாவது குறைந்ததிலே போட்டு வைத்து அதன் பின்னர் பூஜை செய்து அந்த பிரசாதத்தை அனைவரும் பருக வேண்டும். இயல்பாகவே அறிவியலில் கூட இப்போ ஆராய்ச்சிகளின்படி பார்த்தீங்கன்னா இந்த தண்ணீர் மூலக்கூறுகளுக்கும் ஞாபகம் உண்டு, சில விஷயங்களை ஞாபகம் வைத்து கொள்கிறது அப்படிங்கிற மாதிரி அந்த சான்றுகளானது கொடுக்கப்பட்டு வருகின்றன. நீங்கள் தேடி பாருங்கள், இணையத்தில் தேடி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான சான்றுகள் நிறைய இருக்கின்றது. ஏன்னா நம்ம முன்னோர்கள் அவர்கள் அந்த படிப்பினையின் காரணமாக அனுபவபூர்வமாக உணர்ந்ததை நமக்கு சொல்லியிருப்பார்கள், இதை செய்தால் நல்லதுன்னு. ஆனால் நம்ம சில விஷயங்களை மூட நம்பிக்கை, பகுத்தறிவு என்று ஓரம் கட்டி விடுவோம். அதை வெள்ளைக்காரன் வெளிநாட்டுக்காரன் வந்துட்டு அறிவியல் என்ற பெயரிலே அதை ஊர்ஜிதப்படுத்தும் பொழுது தான் நாம் எடுத்துக்கொள்கின்றோம் இன்றைய காலகட்டத்திலே. அந்த வகையிலே நிறைய வெள்ளைக்காரர்கள் அதை பற்றி ஆராய்ச்சி செய்து கூறியிருக்கிறார்கள், தண்ணீருக்கு அந்த தண்ணீர் மூலக்கூறுகளுக்கு ஞாபகத்திறன் உண்டு அப்படிங்கிறத. அதை நீங்கள் போய் பாருங்கள், ஒவ்வொரு சூழ்நிலையில் தண்ணீரானது எப்படியெல்லாம் இயங்கும். சந்தோஷமாக நம்ம தண்ணீர்கிட்ட பேசும்போது எப்படி இருக்கும், அதே போல் நம்ம சோகமாக தண்ணீர்கிட்ட பேசும்போது எப்படி இருக்கும், கோபமாக பேசும்போது அதோட மூலக்கூறுகள் மாறுகின்றன. இந்த மாதிரி ஆராய்ச்சி முடிவுகள் நிறைய இருக்கும், இணையத்தில் போய் பாருங்கள்.
அப்போ நம்ம முன்னோர்கள் தண்ணீர் அங்கே வைக்க சொன்னாங்க. தண்ணீரை வைக்க சொல்லிட்டு இப்போ வீட்டில் வழிபாடு செய்யும் போது தெரிந்த போற்றி மந்திரங்களோ மந்திரங்கள் தெய்வத்தின் மூல மந்திரத்தையோ அங்கே உட்காந்து பாராயணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த பாராயணம் செய்யும் போது அந்த பஞ்சபாத்திரத்தில் தண்ணி இருக்குது, நம்ம அந்த பஞ்சபூத தத்துவங்களும் அங்கே அடங்கியிருக்கின்றன. நம்ம அமைதியாக உட்கார்ந்து இறைவனின் மூல மந்திரங்களை நிறைய சொல்கிறோம். தொடர்ந்து ஒரு மந்திரத்தை 108 முறை ஜபிக்கும் போது கண்டிப்பாக அதனுடைய ஆற்றலானது நம்மை சுற்றி அது நிறைய பரவும். அப்போ அந்த தண்ணீர் மூலக்கூறுகளும் நாம் சொல்லிய அந்த மந்திரத்தின் அதிர்வலைகளை உள்வாங்கிக் கொள்ளும். அதற்கு தகுந்தாற் போல அந்த தண்ணீர் மூலக்கூறுகளும் தன்னை வடிவமைத்து கொள்ளும் அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா இந்த பஞ்சபாத்திரத்தில் இருக்க தண்ணீரை வந்து எடுத்து அருந்துகின்றோம். அருந்தும் பொழுது நாம் சொல்கின்ற அந்த மந்திரத்திற்கு தக்கவாறு மூலக்கூறுகள் மாற்றமடைந்திருக்கும் அல்லவா, அதை நாம் பருகும் பொழுது அதனுடைய முழு ஆற்றலையும் நம்மால் பெற முடியும் அப்படிங்கிறத தான் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இதை பற்றி ஆராய்ச்சி பண்ண வேண்டும் என்றாலும் பண்ணுங்கள். ஏன்னா கேள்விகளை எழுப்பலாம். ஏன்னா இது தவறு அப்படின்னு சொல்வதற்காக உங்களிடம் ஆதாரம் இருக்கிறதா என்பதை நிறைய பேர் கேட்பார்கள். இதனை பற்றி நீங்களும் ஆராய்ச்சி செய்யுங்கள் அப்படின்னு தான் நாமும் குறிப்பிடுகின்றோம். ஏன்னா நிறைய வெளிநாட்டவர்கள் இதை பற்றி ஆராய்ச்சி செய்யும் பொழுது இந்தியர்கள் ஏன் அதை பற்றி ஆராய்ச்சி செய்யக்கூடாது அப்படிங்கிறதும் இதில் சேர்ந்து தான் வந்துடுது இல்லையா? அதனால் இப்படிப்பட்ட விடயங்கள் இணையத்திலே இருப்பது உண்மை. நீங்கள் தேடி அறிந்து அதனை மேற்கோளாக கொண்டு அதனின் தொடர்ச்சியாக நீங்கள் அந்த ஆராய்ச்சியை தொடரலாம். நம்ம முன்னோர்கள் இதை வந்துட்டு ரொம்ப அருமையாக வீட்டில் பஞ்ச பாத்திரத்தை வைத்து நாம் அந்த இடத்துல மந்திரங்கள் சொல்லும் போது மந்திரங்களை கொண்டு உருவேற்றும் பொழுது அந்த தண்ணீருக்கான ஆற்றலானது அதிகரிக்கிறது அப்படிங்கிறத தெளிவாக கூறியிருந்தாங்க. அதைத்தான் நம்ம வீட்டில் மறக்காமல் செய்யணும்னு சொல்கிறோம். சில பேர் இந்த எவர் சில்வர் பாத்திரத்தில் வைக்கலாமா, அதெல்லாம் வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு செம்பு பாத்திரம். இந்த செம்பு பாத்திரம் ஏற்கனவே செம்பு பாத்திரத்தில் தண்ணீர் வைத்து குடித்தால் உடலுக்கு நல்லது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதை வச்சு நீங்கள் மந்திரம் சொல்லி அதில் இருக்கக்கூடிய தண்ணீரை எடுத்துக்கொள்ளும் போது மருந்தாகவே அது மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இல்லை பித்தளை அல்லது வெள்ளி அந்த மாதிரி உலோகங்களை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். முடிஞ்சளவுக்கு தண்ணீர் வைத்து வழிபாடு செய்துவிட்டு அப்புறமா அதை அருந்துவது சிறப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சாதாரண விஷயம் அல்ல. நாம் பூஜை மற்றும் வழிபாடு முறைகளிலே இருக்கின்ற ஒவ்வொரு விஷயமும் பார்த்திங்க அப்படின்னா நம்முடைய உடல் நலன் சார்ந்தது அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொண்டோமேனால், தெரிந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் ஆராய்ச்சி பூர்வமாக ஆராய்ந்து அதனை பற்றிய உண்மையும் தெரிந்து கொண்டோமேயானால் கண்டிப்பாக அது பயனுள்ளதாக தான் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இதே போல தான் உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ கோவில் கும்பாபிஷேகம் நடக்கிறது அப்படிங்கும்போது கோவில் கும்பாபிஷேகத்தில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு கலச தீர்த்தமானது அங்கே ஸ்தாபனம் செய்யப்பட்டு அந்த உங்களுக்கு கும்பாபிஷேகத்திற்கான யாகசாலைகள் எல்லாம் அமைக்கப்பட்டு மந்திரங்கள் தொடர்ந்து பல காலகட்டமாக சொல்லப்படும். வேதங்கள் அங்கு ஓதப்படுகின்றன, தமிழ் மறைகளும் ஓதப்படுகின்றன. அதெல்லாம் ஓதப்பட்டு கடைசியாக அந்த கலசத்திலே இருக்கின்ற நீர் இல்லையா, நம்ம கலசம் வைத்து அந்த பூஜை மந்திரங்கள் எல்லாம் சொல்லி அதனுடைய அந்த மின்னாற்றலானது அந்த கலசத்திற்குள்ளே சென்ற பின்னர் எல்லா காலகட்ட பூஜையும் முடிந்த பின்னர் கும்பாபிஷேகத்தின் போது கலசத்தின் மீது நீர் ஊற்றப்படும். அந்த நீரானது நம் மீது படாதா அப்படின்னு ஏங்கி நிற்பவர்கள் ஏராளம் ஏராளம். வேத மந்திரங்களாலும் தமிழ் மறைகளாலும் உருவேற்றப்பட்ட அந்த தண்ணீருக்கு ஆற்றல் உண்டு, அதனுடைய அதிர்வுகள் அதிகம் அப்படிங்கிறனால அந்த அதிர்வோடு கொண்டு போய் கலசத்தின் மீது ஊற்றி அந்த ஆலயத்திலே உயிரோட்டத்தை உண்டாக்குகிறார்கள். அந்த ஆலயத்திலே உயிரோட்டத்தை உண்டாக்குகிறார்கள். இது நம்ம கண்கூடாக கண்டது, நம்ம பாரம்பரியத்தில் வரக்கூடிய சில விஷயம். இப்போ நீங்கள் என்னதான் எதிர்மறை ஆற்றலால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அப்படியே போய் தண்ணீரில் வந்து குளித்து எழுந்திரிச்சிட்டிங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். அதுலேயும் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு, உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கு, ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவு உப்பை தண்ணீரிலே கலந்து அதிலே குளிக்கும் பொழுது இந்த நோய் அணுக்கள் எல்லாமே வந்து இறந்துவிடும், மேலே இருக்கின்ற நோய் அணுக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தண்ணீருக்கு மகத்துவம் அதிகம். அதனால தான் சொல்லப்படுறது, தண்ணீரோட அருமையை தெரிந்து பயன்படுத்துங்கள், தண்ணீரை வீணுமாக்காதீர்கள் அப்படின்னு. வீட்டில் விளக்கேற்றுறது அப்படிங்கிறது தனிச்சிறப்பு, உங்களுக்கு நல்லாவே தெரியும். காலை விளக்கேற்ற வேண்டுமென்றால் நல்லெண்ணெயிலே ஏற்றலாம், மாலை நேரத்திலே விளக்கேற்றும் பொழுது நெய்யிலே ஏற்றலாம். இது வீட்டுக்கு ரொம்ப அற்புதமான பலனை கொடுக்க வல்லது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். பஞ்சுத்திரி போட்டு ஏற்றலாம், தவறில்லை. இப்போ ரொம்ப முக்கியமாக பார்க்க போனோம்னா ஒவ்வொரு உலோகங்கள் இருக்கிறதல்லவா. இப்போ பித்தளை அப்படிங்கிறது புதனுக்குரியது, வெள்ளிங்கிறது சுக்கிர பகவானுக்கு உரியது. இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் காமாட்சி அம்மன் விளக்காக இருக்கலாம், கஜலட்சுமி விளக்காக இருக்கலாம், அதே போல் நீங்கள் ஏற்றக்கூடிய குத்து விளக்காக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் வெள்ளி, அப்படி இல்லை அப்படின்னா பித்தளை அப்படிங்கிறதுல இன்னும் சொல்லப்போனால் வெண்கலம், அதில் வந்துட்டு விளக்கேற்றுவது உத்தமம் அப்படிங்கிறத நம்ம பெரியவங்க தெளிவாக விளக்கியிருப்பாங்க. இதே சில பேர் அந்த எவர் சில்வர் அப்படிங்கிறதுல ஏற்றுறாங்க இல்லைங்களா, அதை தவிர்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னா, இந்த இரும்பு சம்மந்தப்பட்டது எவர் சில்வர் அப்படின்னு சொல்லக்கூடியது, இரும்பாகப்பட்டது சனீஸ்வர பகவானுக்கு உரியது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த விளக்கை பயன்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் பூஜை அறையிலே எவர் சில்வர் பாத்திரங்களை தவிர்த்து கொள்ளுங்கள்னு சொல்கிறதுக்கு காரணமும் அதுதான். அதில் கொஞ்சமாவது இரும்பு கலந்திருக்கும் அல்லவா, அதனால் அது சனி பகவானுக்குரிய உலோகமாதலால் அதை பயன்படுத்துவதை முடிந்தளவு தவிர்த்து விடுங்கள் அப்படின்னு சொல்ல கேள்விப்பட்டிருப்போம்.
ஏன்னா இப்போ எங்கள் வீட்டில் வெண்கலமும் வாங்க முடியல, பித்தளையிலையும் வாங்க முடியல, வெள்ளிலையும் வாங்க முடியல, எவர் சில்வர் தான் விலை கம்மியாக இருக்குது, அப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்னு நம்ம யோசிப்போம் இல்லையா? அப்படிப்பட்டவங்க தெளிவாக தெரிந்து கொள்ளுங்க. ஆரம்ப காலகட்டத்திலிருந்து இன்று வரை எல்லோருக்கும் ஏற்றதாக இருக்கக்கூடிய ஒரு விளக்கு அப்படின்னு சொன்னோம்னா அது அகல் விளக்கு, மண்ணால் செய்யப்பட்ட விளக்கு. இப்போ மற்ற உலோகங்களில் எப்படி அந்த பஞ்சபூதங்களின் அந்த கூட்டு இருக்கிறதோ அது அப்பட்டமாக தெரிகிறது அப்படின்னு சொன்னோம்னா அது அகல் விளக்கில் தெரியும். மண் விளக்கு இருக்கு இல்லையா, அதில் தெரியும். பஞ்சபூத சேர்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, இந்த அஞ்சோட சேர்க்கையும் அதில் இருக்கும். மண், தண்ணி, ஆகாயம் எப்போவுமே வெற்றிடம் எல்லா இடத்துலையுமே இருக்கும். நம்ம பார்க்குற எல்லா அணுவிலையும் இருக்கக்கூடியது தான். இப்போ இதோட சேர்க்கையினால் விளக்க செஞ்சு அதை நெருப்பில் சுட்டாகணும். அந்த இடத்துல காற்றும் இருந்தாக வேண்டும் நெருப்பெறிவதற்கு. இப்போ இந்த பொருள் பார்த்திங்கன்னா பஞ்சபூதங்களின் உருவமாக செய்யப்படுவது தான் அகல் விளக்கு. இப்போ இந்த மேல் சொன்ன அந்த எவர் சில்வரை தவிர்ப்பதற்காக நாம் ஏற்றலாம் அப்படின்னா அகல் விளக்கை தாராளமாக ஏற்றலாம். லக்ஷ்மி கடாட்சம் உடையது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இப்போ புதிதாக நீங்கள் வாங்குறீங்க, அகல் விளக்கு வாங்குறீங்க அப்படின்னா அகல் விளக்கு வாங்கும்போதே தெளிவாக தெரிஞ்சுக்கணும். கொஞ்சம் நேரம் ஊற போட்டுடணும். ஊற போட்டு எடுத்து வெயிலில் காய வச்சிடணும். காய வச்சதுக்கு அப்புறமா எடுத்துகிட்டு வந்து அதுக்கு சந்தனம் குங்குமம் வந்துட்டு முறைப்படி வச்சு இப்போ பூஜை அறையில் வச்சு ஏற்றுறீங்க அப்படிங்கும்போது இப்போ அந்த மண்ணிலேயே சின்ன தட்டு மாதிரி தருவாங்க, அதை வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா கீழே நேரடியாக விளக்க வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இது சொல்லப்படுறது. ஒரு பித்தளையில் தட்டு இருக்குது, இல்லை வெள்ளி தட்டு எதுவுமே இல்லை, இலை வாழை இலை அல்லது அரச இலை, அதை வச்சு மேலே அகல் விளக்கை வச்சு வீட்டிலேயோ கோவில்லையோ விளக்கு ஏற்றலாம். அதி அற்புதமானது. இப்போ சில பேர் என்னதான் வீட்டில் வெள்ளி விளக்கு ஏற்றினாலும் வெண்கல விளக்கு ஏற்றினாலும் பித்தளை விளக்கு ஏற்றினாலும் இன்னுமே வீட்டில் அகல் விளக்கு ஏற்றக்கூடிய அந்த மரபை விடாமல் செய்கிறார்கள். அது எல்லாமே அதி அற்புதமானது. அகல் விளக்கு ஏற்றும் பொழுது அந்த பஞ்சபூத சேர்க்கையை நம்மால் ஒவ்வொரு நேரமும் உணர முடியும். அந்த ஒரு ஸ்பரிசம் அப்படிங்கிறது அது தனி அலாதியானது. மற்ற விளக்குகளை எரிவதை காட்டிலும் அந்த அகல் விளக்கிலே எரிகின்ற ஜோதியை பார்ப்பது அப்படிங்கிறது மனதிற்கு எப்பொழுதுமே மகிழ்ச்சியை கொடுக்க வல்லது. அதில் நம்ம சொன்ன மாதிரி நல்லெண்ணெய்யோ நெய்யோ விட்டு விளக்கு ஏற்றுறீங்க அப்படின்னா அது அற்புதமானதாக இருக்கும். அதனால தான் சில பேர் வீட்டில் வெள்ளி விளக்கு ஏற்றினாலும் அதற்கு வந்து மூல விளக்காக அல்லது துணை விளக்காக அகல் விளக்குகளை பயன்படுத்துகிறார்கள். அப்படி பயன்படுத்தலாமா அப்படின்னா கட்டாயமாக பயன்படுத்தலாம். மூல விளக்காவே ஏற்றலாம். அப்படி இல்லையா துணை விளக்காக அகல் விளக்கை பயன்படுத்தலாம். பயன்படுத்தும் போது கண்டிப்பாக அந்த ஒரு மன திருப்தியுடன் கூடிய அந்த வரமானது நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. அப்போ வீட்டில் அகல் விளக்கு ஏற்றலாமா? கண்டிப்பாக ஏற்றலாம். மூல விளக்காக ஏற்ற வேண்டுமா, துணை விளக்காக ஏற்ற வேண்டுமா? மூல விளக்காக ஏற்றினாலும் சரி, துணை விளக்காக ஏற்றினாலும் சரி, கண்டிப்பாக ஏற்றலாம். தவிர்த்து கொள்ள வேண்டியது அப்படின்னா அந்த எவர் சில்வர் விளக்கை தவிர்த்து கொள்ளுதல் உத்தமம் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. மறக்காமல் இந்த பதிவு உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.